பண மழை பொழிய இந்த ஐந்து பொருட்களை உடனே வீட்டில் வாங்கி வைங்க. வீட்டில் பணமழை பொழியணும்னா இப்போ நான் சொல்கிறத கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு பண தேவை அதிகமாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் எவ்வளவு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. வீட்டில் பணம் வரவில்லை, வந்த பணம் தங்க மாட்டேங்கிறது அப்படின்னு கவலைப்படுறீங்களா? இந்த ஐந்து பொருட்களை வாங்கி வீட்டில் வச்சு பாருங்கள், நிலைமையே தலைகீழாக மாறுங்க. இந்த ஐந்து பொருட்களுமே இல்லைன்னா ஏதாவது ஒரு சில பொருட்கள் இருந்தாலும் வீட்டில் ஆற்று வெள்ளம் போல் பணம் பொங்கி பெருகும். பணத்தை ஈர்க்கக்கூடிய வாஸ்து குறிப்புகள் பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி நம்மோட வீட்டில் வைக்கக்கூடிய பொருட்களுக்கும் நம்மோட வீட்டின் செல்வ நிலை, மகிழ்ச்சி ஆகியவற்றிற்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக சொல்லப்படுது. இந்த பொருட்களை பணத்தையும் நேர்மறை ஆற்றலையும் ஈர்க்கும் தன்மை கொண்டவையாகும். சில குறிப்பிட்ட பொருட்களை கொண்ட வீட்டை அலங்கரிப்பதனால வாழ்க்கையில் செல்வம், நிறைவான நிலை இதெல்லாம் இருந்து கொண்டே இருக்கும். நிலையான செல்வம், வெற்றிகளும் குவிந்து கொண்டே இருக்கும் என சொல்லப்படுது. செல்வத்தை காந்தம் போல ஈர்க்கும் இந்த பொருட்களை வீட்டில் வைத்தால் குறையாத செல்வத்தோடு வாழலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அது என்ன ஐந்து பொருள் அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். இந்த பொருட்கள் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா என்ன பொருட்களில் இந்த ஐந்தில் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஃபஸ்ட்டு வந்து நீரூற்றுங்க. வீட்டில் ஒரு நீரூற்று, அதை அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டர் ஃபவுண்டைன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வைக்கிறது ரொம்ப நல்லது. இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. பணத்தையும் செல்வ செழிப்பையும் ஈர்க்கும் வாஸ்து பொருளாகும். வீட்டில் வடக்கு இல்லைன்னா கிழக்கு திசையில் கொஞ்சம் ஒரு சின்ன அளவில் நீரூற்று வைக்கலாம். நீர் பாய்ந்தோடும் மெல்லிய ஒலி வீட்டில் கேட்டுக்கொண்டே இருக்கிறதுனால வீட்டில் எப்போதும் அமைதியான சூழலை உருவாக்கும். இது மன அழுத்தத்தையும் குறைக்கக்கூடியது. வீட்டில் நன்மையையும் அதிகரிக்க செய்யும். ஆனால் இந்த தண்ணீரை அடிக்கடி சுத்தம் செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதனால் வீட்டில் அளவில்லாத செல்வம் பெருகி கொண்டே இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா காற்று மணி. வீட்டில் காற்றில் அசைந்து மணி ஒலி எழுப்பும் சத்தம் இருப்பது போ இருப்பது போது அமைப்பு பணத்தையும் அதிர்ஷ்டத்தையும் இது ஈர்க்கக்கூடியதாக இருக்குங்க. இது பெரும்பாலானவங்க வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய பிரபலமான முறை. வீட்டில் வடமேற்கு பகுதியில் இதை வைக்கிறது நல்ல பலன்களை தரும். மணிகள் அசைவதன் மென்மையான ஒலி உங்கள் வீட்டில் ஆற்றலை சமநிலைப்படுத்த உதவும். ஆறு உலோக கம்பிகளை கொண்ட மணிகளை தேர்ந்தெடுப்பது சிறந்தது. இந்த ஒலிகள் நிலையாக கேட்க தவறாமல் சுத்தம் செய்து கொண்டே இருப்பது மிக மிக முக்கியதுங்க. உங்கள் வீட்டில் இந்த வந்து காற்றுமணி இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் எஸ்ன்னு தெரியப்படுத்துங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஸ்படிகம். செல்வத்தை ஈர்க்க இந்த ஸ்படிகம் வந்து சிறப்பான பொருள்னு சொல்லலாம். பணத்தை அதிகமாக ஈர்க்கும் சக்தி வாய்ந்த இந்த படிக பொருட்களை வீட்டில் தென்கிழக்கு திசையில் வைத்து அலங்கரிக்கலாம். இது பார்வையை ஈர்க்கும் அழகிய காட்சி பொருளாக மட்டும் இல்லாமல் செல்வ வளத்தையும் ஈர்க்கும் ஆற்றல் கொண்டதாக இருக்கும். ஸ்படிகத்தினால் சொல்லப்பட்ட பலவிதமான உருவங்களை வந்து வீட்டில் வைப்பது அலங்காரமாகவும் இருக்கும். ஆனால் இதை வாரத்துக்கு ஒரு முறையாவது துடைச்சி சுத்தப்படுத்தி வைக்கணும். இதில் வந்து தூசி படிய விடக்கூடாது. அப்போ தான் இது ஆற்றலை வந்து சார்ஜ் பண்ண முடியும். அடுத்ததாக மணி பிளான்ட்டு நிறைய வீடுகளில் இருக்கும். பணத்தை ஈர்க்கும் மிக பிரபலமான பொருட்களில் ஒன்று மணி பிளான்ட்டு. வீட்டோட தென்கிழக்கு திசை என்பது வீட்டில் உள்ள செல்வத்தை குறிக்கும் இடமாகும். இந்த இடத்துல மணி பிளான்ட் வைக்கும்போது செல்வ வளத்தை பெருக செய்து கொண்டே இருக்கும். எப்போதுமே குறைவில்லாத செல்வத்தை வீட்டில் இருக்க செய்யும் தன்மை கொண்டது. இதற்கு தவறாமல் தினமும் தண்ணீர் ஊற்றி முறையாக பராமரிக்கணும். இந்த செடி வளர வளர வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். சிறிய தொட்டியில் வைத்து நீங்கள் வேலை அல்லது தொழில் செய்யும் இடங்களில் கூட இதை வளர்க்கலாம். இது செல்வத்தையும் வளர்ச்சியையும் ஈர்த்து கொண்டே இருக்கும். அடுத்தது கண்ணாடிங்க. பணம் செல்வத்தை ஈர்ப்பதில் ரொம்ப தனித்துவமான ஆற்றல் கொண்ட வாஸ்து பொருள் கண்ணாடி. வீட்டில் செல்வ வளத்தை பெருக்க வீட்டில் வடக்கு இல்லைன்னா வடமேற்கு திசையில் கண்ணாடியை வைக்கணும். இது வெளியில் இருந்து வரும் எதிர்மறை ஆற்றலை தடுப்பதோடு வீட்டில் உள்ள நேர்மறை ஆற்றலையும் பிரதிபலிக்க செய்யும். இது வந்து அளவில்லாத செல்வம் இதெல்லாம் வந்து தரக்கூடியது. இந்த கண்ணாடியை சுத்தமாகவும் விரிசல் இல்லாமலும் இருக்கும்படி வச்சுக்கோங்க. வீட்டோட பிரதான கதவிற்கு எதிராக வந்து கண்ணாடியை வைக்கிறது தவிர்க்கணும். இதனால் வீட்டில் இருக்கும் செல்வம் தான் வெளியே போகும். இதனால் வீட்டில் பகுதியில் அதே சமயம் அதற்குரிய திசையில் வைக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதில் நீங்கள் ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். இப்போ நான் சொன்ன இந்த ஐந்து பொருட்களில் என்னென்ன பொருட்களை உங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அட்லீஸ்ட் ஒரு இரண்டுலேருந்து மூணு பொருட்களாவது உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு உண்மையிலுமே பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போன்ற அப்டேட்டை உடனுக்குடனே உங்களால் பார்க்க முடியும். நன்றி.